இன்றைய Panjangam August 9, 2024, 9/8/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 24ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. ஹஸ்தம் நட்சத்திரம், வளர்பிறை பஞ்சமி திதி நாள் முழுவதும். அமிர்த சித்த யோகம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று நாக பஞ்சமி, கருட பஞ்சமி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல 4ஆம் வீட்டு அதிபதியின் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்காரு. அதனால பூமி தொடர்பான விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு கூட யோகம் இருக்குங்க. சிலருக்கு வீடு மனை மாற்றம் பற்றிய பேச்சுவார்த்தைகள், அதற்குண்டான அட்வான்ஸ் கொடுக்கறது, அது சம்பந்தமாக வீடு பார்க்கறது போன்ற விஷயங்கள் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாறுதலாக இருக்கும். அதனால கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில உதவிகள், மேலதிகாரிகளின் உதவிகள் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால், சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் எந்த பாதிப்புகளும் இல்லை. அதே சமயம் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் தேவைக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரக்தி மனப்பான்மை ஏற்பட்டாலும் அது மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தாது. மனசுல ஒரு விதமான தைரியத்தை கொடுக்கும். இத்தனை நாள் கஷ்டப்பட்டோம், இனிமேலும் கஷ்டப்பட்டா கூட ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. குழந்தைகள் மூலமாகவும் உடன்பிறப்புகள் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு உங்களுடைய தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக நல்ல மாற்றங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். உடன் பணியாற்றுபவர்களின் மூலமாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு மேல் அதிகாரிகளின் உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக உங்களுக்கு அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. இன்று தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி செய்திகள் வரும்.
ரிஷப ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால கஜகேசரி யோகம் ஏற்பட்டு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உடன்பிறப்புகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறது போல படிக்கின்ற குழந்தைகளுக்கு அமோகமான ஆற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய உத்வேகத்துடன் செயல்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய படிப்பாற்றலை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு யோகம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகளுக்கு நன்மைகள் அதிகரித்தல் போன்ற விஷயங்கள் நடக்கும். கடன் பிரச்சனைகளை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு செலவினங்களை கொடுத்தாலும் அந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்குண்டான யோகத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழியில சில உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான யோகம் ஏற்படும். தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்கு முயற்சி எடுத்தால் இன்று நல்ல செய்திகள் வரும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல அரசாங்க வகையில வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல ஒரு விதமான சஞ்சலம் ஏற்படும். ஏன்னா காரணம் என்னன்னா உங்களுடைய அனுஜன்ம நட்சத்திரமான ஹஸ்தம் நட்சத்திரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல. அதனால மனசுல அலபாயிர சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனா எந்த விதமான நெகட்டிவ் செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட சஞ்சலங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். செவ்வாயின் பார்வையில, ராசியில் இருக்கிற செவ்வாயின் பார்வையில 4ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கையானது இருக்கிறதுனால உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மிதுன ராசி. இன்று உங்கள் குடும்ப தேவைகளுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். குறிப்பாக தாயாருடைய தேவையை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த அல்லது வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுனால எந்த ஒரு வேலையிலையும் கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண முடியாது. இதனால் மேல் அதிகாரிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு அல்லது அறிவுரைகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று தந்தை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான வருமானம் அல்லது வண்டி வாகன மாற்றத்தின் மூலமாக வருமானம் ஏற்படும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அலுவலக ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு official environment will be tiresome. இன்னைக்கு ரொம்ப ஒர்க் லோடு ஜாஸ்தி இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனாலும் மனசுல ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு, மனசுல கவலை ஏற்படுறதுக்கு சந்திரன் கேது சேர்க்கை காரணமாக இருந்தாலும் குரு பார்வை உங்களுக்கு என்ன விரயங்களை ஏற்படுத்தும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளிநாட்டு பிரயாணங்களின் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுகபோகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால இன்று மனோதிடம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் சந்தோஷம், பணவரவு, தனலாபம் போன்ற விஷயங்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க நபர்களிடமிருந்து பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் ரீதியான தேவைகளுக்காக பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் அரசாங்க குறுக்கீடு இருந்ததுன்னா அதெல்லாம் தவிடுபொடியாகும். அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கு தன வருமானம் ஏற்படும். வியாபார ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சுகபோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படும். குறிப்பாக சந்திரன் உங்களுடைய ராசியில, உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல உங்க நட்சத்திரநாதன் புதனின் வீட்டில் இருக்காரு. இதனால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம குடும்ப சந்தோஷம் அதிகரித்து அதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு சாதகமான நாள். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு நன்மைகள், நல்ல செய்திகள், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்ற செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை. உங்க மனசுல இருக்கிற கவலைகள்லாம் தீர்ற மாதிரி நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருந்தாலும் வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் அல்லது உங்க ஊருக்குள்ளாரையே உங்க வீட்டிலேருந்து உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு உண்டான யோகம் இருக்கு. ஸோ மொத்தத்தில் இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கும் இன்னைக்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குடும்பத்தில் உங்களுக்கு பண செலவுகள் ஏற்பட்டாலும் வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. நீங்க உங்க குழந்தைகளை பத்தியோ இல்லை உடன்பிறப்புகளை பத்தியோ கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அவர்களை பற்றிய நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுனால உங்க மனசுலையும் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது ஆதாயத்திற்கு வழிவகுக்குமே தவிர செலவுகளை ஏற்படுத்தாது, நஷ்டங்களை ஏற்படுத்தாது. நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில், தாயார் விஷயத்தில் இருந்த ஆரோக்கிய கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். பூமி தொடர்பான முதலீடுகள் செய்வதற்கும் சாதகமான பலன்கள் ஏற்படும். நீங்க விவசாயம் சார்ந்த தொழில் இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பண்றவராக இருந்தால் இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு தொழில் மந்தம் இருந்தது. இப்பொழுது நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கோ வளர்ச்சி ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அயல்நாடு அயல் தேசம் தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில் அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக வெளிநாட்டிலிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கன்னி ராசி தன்னம்பிக்கையை தரக்கூடிய, மனசுல இனம் புரியாத சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பில்லை. பூமி தொடர்பான விஷயத்தில் முதலீடு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்திலிருந்து பங்கு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய பங்காளிகளிடமிருந்து உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த தொந்தரவுகள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தில் அரசாங்க குறுக்கீடுகள் இல்லாமல் பார்த்துக் கொள்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கும். தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன், விரையாதிபதி சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்காரு. அதனால குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனச்சலனத்திலிருந்து விடுபடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் ரீதியான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது எல்லாமே முதலீடா இருக்குமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. அதனால கவலைப்பட வேண்டாம். வீண் செலவுகளை ஏற்படுத்தாமல் இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகுவதற்கும் சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. மனசுல இனம் புரியாத ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த தடுமாற்றம் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மனத்தெளிவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசி விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறது, குருவின் பார்வையில் இருக்கிறதுனால குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு நற்செய்தியை கொண்டு வந்து தரும். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கும் முயற்சி இருந்தால் அது சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்துல உடன்பிறப்புகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல எந்த பாதிப்பும் இல்லை. உங்களுடைய தாயாருடனான மனஸ்தாபத்தை விலக்குவதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அல்லது நல்ல விஷயங்கள் நடத்துறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் வளர்ச்சி அடைவதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உடன்பிறப்புகளின் சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது வருமானத்திற்கு உண்டான சூழ்நிலை அமைத்துக் கொடுக்கக்கூடிய யோகமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த கவலைகளை விட்டொழித்து உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகளுடனான புரிதல் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வெளியூர் போறதுக்கோ இல்லை வெளியூர்லேருந்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் வருவதற்கோ வாய்ப்புகள் ஏற்பட்டு அது உங்க மனசுல சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செலவுகள் ஏற்பட்டாலும் குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். விருச்சிக ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் தன லாபம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக இது நாள் வரை இருந்து வந்த தடுமாற்றங்களை மாற்றி அமைத்துக் கொள்வதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்கு. நீங்க சொந்தமாக தொழில் பண்றவராக இருந்தால் தொழிலில் ஒரு சிறு தேக்க நிலை ஏற்படும். ஆனால் அது பர்மனன்ட் கிடையாது, நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளின் அறிவுரைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய வியாபார விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படாத மாதிரி அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல அட்வைஸ் கிடைக்கிறதுனால, அதாவது லீகல் அட்வைஸ் இங்கே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுத்தும். வியாபார விஷயத்துல உங்களுக்கு முரண்பட்ட கருத்துக்களை கொண்ட நபர்கள் கூட உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவார்கள். இதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மரியாதைகள் உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்க செய்யக்கூடிய காரியங்களை உங்க கூட இருக்கிற, உங்களை சுத்தி இருக்கிறவங்க பெருமிதத்தோடு பாராட்டுவார்கள். இதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள், அதாவது வீட்டை விற்கணுமோ இல்லை இடத்த விற்கணுமோ இல்லை பூர்வீக சொத்தை விற்கணுமோ அப்படின்ட்டு ஏதாவது இருந்ததுன்னா அதை இன்னைக்கு முயற்சி எடுப்பதன் மூலமாக தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வாழ்க்கை துணை, நண்பர்கள், சக பணியாளர்கள் இவர்களின் ஆலோசனை உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்துமே அன்றி சங்கடத்தை ஏற்படுத்தாது. வியாபார விஷயத்தில் உங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் உதவி அல்லது நண்பர்களின் ஆலோசனை லாபத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதலீடுகள் செய்வதற்குண்டான பண வரவும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். உங்க வீடு அடமானத்தில் இருந்ததுன்னா அந்த அடமானத்தை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்திலும் உங்களின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். இதன் மூலமாக நீண்ட நாள் ஆரோக்கிய சங்கடங்கள், மருத்துவ ரீதியான சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதற்குண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாள். அலுவலக ரீதியாக குறிப்பாக உங்கள் வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சியில் நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இது நாள் வரைக்கும் வேலை செஞ்சு உங்களுக்கு பணம் கொடுக்காமல் ஏமாற்றிய கான்ட்ராக்ட் பர்சன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, சொந்தமாக வேலை விஷயமா எடுத்த முயற்சிகள் எல்லாம் இது நாள் வரை இழுபறி நிலைமை இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அரசாங்க வகையில் அல்லது தந்தை வகையில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழி பூர்வீக சொத்துல இருந்த பங்கு விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய யோகமான நாள். அலைச்சல் இருந்தாலும் அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான அலைச்சல் ஏற்படும். தந்தைக்காக அலைச்சல், எதிரிகளுக்காக அலைச்சல், அரசாங்க அதிகாரிகளால் அலைச்சல்னு ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றங்கள் நிறைந்த நாள். மகர ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் போன்ற நல்ல செய்திகள் வருகின்ற வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மூலமாக வரவேண்டிய சொத்து பங்கு பிரிவு பரிவர்த்தனையில் இதுவரை இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறி உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய தெளிவான நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் உங்கள் வாழ்க்கை துணை கொஞ்சம் ஈகோயிஸ்டிக்காக நடந்துப்பார். ஆனால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு சாதகமான விஷயத்தில் சப்போர்ட்டிவாக செயல்படுவார். பாதகமான விஷயத்திலும் சப்போர்ட்டிவாக செயல்படுறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஒரு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் குழந்தைகளால் உடன்பிறப்புகளால் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான வியாபாரம் பண்றவங்க, அறிவு சார்ந்த வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உங்க பேர்ல வழக்கு இருந்துன்னா, அரசாங்க வழியில வழக்கு இல்லை பங்காளிகள் வழியில வழக்கு இருந்ததுன்னா அதுல எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு, நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு வெற்றி செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கும்ப ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால கொஞ்சம் மன சஞ்சலம் ஏற்படும். குறிப்பா நீங்க செய்யாத ஒரு தவறுக்கு குற்றச்சாட்டு சுமக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில அல்லது தந்தை வகையில வீண் பழி சுமத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று கவனமா இருந்துக்கோங்க. நிதானம் தவறி சஞ்சலம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தாய் வழி பாட்டி அல்லது தாய் வழி மாமா இவர்கள் மூலமாக உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க கிட்ட தேவையில்லாம பேசி உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு நீங்களே காரணமாக விடுவீர்கள். பூர்வீக சொத்து விஷயத்துல உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள் கையை விட்டு போறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று குடும்ப விஷயத்துல வெளியாரின் தலையீடு இல்லாம பார்த்துக்க வேண்டியது அவசியம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசிய வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். மனசுல விரக்தி மனப்பான்மை, அதனால செயல்படுவதில் தாமதம் ஏற்படுது, மந்தத்தன்மை ஏற்படுறது காரணமாக நீங்க வேண்டாத பேச்சுக்களை பேசி அடுத்தவர்களின் வம்புக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்தவர்களின் உதாசீனத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானம் தவறி செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு நிலை தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல சற்று சஞ்சலம் ஏற்படும். ஆனால் நான்காம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை, அஃபீஷியலாக நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் ஆரோக்கிய விஷயத்துல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான செயல்பாடுகள் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். அதனால எந்த ஒரு மருத்துவ ரீதியான முயற்சிகளும் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மீன ராசி, சப்தமஸ்தானத்துல சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையின் வளர்ச்சியில் அமோகமான பலன் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை அடைவார். அவர்களால் உங்களுக்கு மன தெளிவு ஏற்படும். வாழ்க்கை துணை மூலமாக பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். குறிப்பாக வியாபாரிகளுக்கும் சரி, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, மேல் அதிகாரிகளின் உதவிகள் லாபத்தை ஏற்படுத்தும். அனுகூல பலன்கள் ஏற்பட்டு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் அது சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளின் தேவைகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அவர்கள் வளர்ச்சிக்கு இது பேருதவியாக இருக்கும். அதன் மூலமாக அவர்களின் புதிய வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தாய் தந்தையரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெற்றுத் தருவது மட்டுமல்லாமல் புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக நாட்டம் சற்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆன்மீக சார்ந்த நபர்களுடன் தொடர்பு நட்பு பாராட்டுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சுமை சற்று அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பண பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக இதுவரை இல்லாத அளவுக்கு முன்னேற்றங்கள் ஏற்பட்டு சக பணியாளர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.